கம்முன்னு உக்காந்துருண்டிய, என் வாயில விரல வச்சுட்டு போகாதீங்க. அடியா நான் டும்முங்களே koothu பாக்குறியா சக்காத்திக்கு ஒழுங்கா வாயை வச்சுன்னு கம்முன்னு koothu பாருங்கடிய. ரொம்ப இப்ப இவங்களுக்கு ஆச்சு அந்த பாருங்க.
உங்க வார்த்தை எல்லாம் கத்துக்கோங்க.
நான் உனக்கு ஆனா மருமகளா வாய்க்காம போட்டேன்டி. ஆனா
உங்க வார்த்தை கத்துக்கோங்க.
கத்துக்கிட்டு கனியூர்ல இருக்கிறவங்களுக்கு இங்க இருந்து அரக்கோணம் வரைக்கும் தெரியாமா வாய். ஐயோ ஐயோ ஐயோ, ஏன் நீ சொல்லி நீ சொல்லி தரியா இவங்களுக்கு? சொல்லி தரியா? சொல்லலாம், சொல்லு. அக்கா தங்கச்சிக்கு நாங்க இன்னைக்கு அடிச்சுப்போம், நாளைக்கு ஒண்ணு சேருவோம், யாரும் பேசக்கூடாதுன்னு do not cross speaking. சொல்லு, சொல்லுடி வாய் தந்த சொல்லு.
நீ நல்லவளா இருந்தா சொல்லலாம்.
டேய் சரி போட்டு எவ்வளவு நேரம் நின்னு நின்னு அம்மாக்கு டயர்டா இருக்குது. ஓகே ஏய் நிக்கிற நீனு. ஆமா என்ன ராஜா பண்ற? டேய் என்ன பண்ற?
ஏம்மா, நீ உக்கார உக்காந்துல ஒருவேளை நீ உக்காரும் போது நீ இப்படி கொஞ்சம் எடுத்து செக் பண்ணி பார்த்தேன்.
ஆமா பிளாஸ்டிக் சேர்ல ஆணிக்கு தாண்டியா? ஆணிக்குதா பிளாஸ்டிக் சேர்ல ஓய் வச்சு போறேன்.
ஏம்மா உக்காரு.
என்னடா சூத்தா தலைங்க போட்டா இதுல எப்படி உட்காருவாங்க?
ஏன் உக்காரு மேடம்.
எப்படி உட்கார? ஒய்க்க போறேன். போறா. ஆமா அம்மா தூக்குடா. எப்படா தூக்குவாங்க? கால் போட்டு
இதான் தூக்குறாங்க.
என்ன தூக்குடா?
அப்படியே குத்தி தூக்கி விட்டான் பாரு. தூக்குடா தூக்குடான்னா ஒரே தூக்கிட்டான்.
என்னடா டேய் இருக்குதா போயிச்சா பாருடா.
ஏம்மா, இப்பதான் என் மனசு திருப்தியாகுது.
என்ன
என்ன தலையை விட்டு பாத்துக்கிறடா?
என்ன வாத்தியார அவன் இஷ்டம் போல கடிக்கிறான் வாத்தியார. ஏண்டா உன்னை ஒரு ஒரு ஹெல்ப் கூப்பிட்டுதானே தப்பு.
ஓ என்னம்மா எட்டு எடுத்து கடிக்க வேண்டியதா?
எங்க பூச்சி கடிப்ப? எங்கடா
ஏமா ஏமா என் நெஞ்சு பிடிக்காத.
என்ன
என் கூ
அங்க இருக்குதா? அங்க எங்க இருக்குது? உன்னெல்லாம் வச்சு கூத்தாரம் பாரு ஆண்டவா. இந்த கத்தி வச்சு அப்படியே நானே குத்தி செத்து பண்ணடா.
ஏமா நோ நோ நோ, நீலாம் குத்தாத, நான் தான் குத்துவேன்.
ஏன் எங்கடா குத்துவ? எங்க குத்துவ? ஆளு மூஞ்ச பாரு.
டேய் நாம் குச்சி இதாகறான் அவன் நாம் குச்சி.
ஆளும் அவன் மூஞ்சியும் வாலும் தோலுமா எம்மோ துண்டுக்கிற நீ. டேய் தப்பா பட்டா
ஏ ஏமா ஏமா நீ யாரு?
இதோ அந்த மூளை ஆபரேஷன் பண்ண
ஏமா நீ யார்?
டேய்
ஓ
ஆ
நான் யா
மூளை மூளை ஆபரேஷன் பண்ண வந்துருக்கேன்.
என்னடா என்ன பண்ண அதுக்குள்ள?
எனக்கு போயிடுச்சு.
யாருக்கு
எனக்கா
இப்போ என்ன பண்ணிட்டு வர உள்ள பையன்?
ஒண்ணும் முடியல, ஒரே பேதி பேதியா போகுது.
என்ன பண்ண சொல்ற அதுக்கு? நான் தண்ணி எடுத்து வந்து கழுவி விட்டுமா?
சூத்துக்காரியா?
எப்படி இருக்கிறான் பாரு, புடிச்சவன். எப்படி தாண்டா உங்க அம்மா வயித்துல இருந்து நீ எப்படிதான் இருந்தியோ ஆண்டவா?
என்னம்மா அதான் ஆறு மாசத்துல புடிங்கி போட்டாங்க.
ஆறு மாசத்துல புடிங்கி போட்டதுனால தான் இப்படி இருக்கிறியா? ஏய் என்ன நெக்கில பேசுங்கிறா?
அடி அடி தேவடியால.
ஒரே அடி.
டேய்
யார் யார சொல்லுங்க தேவடைய குருன்னு?
ஏம்மா தயவு சொல் தலைமை பண்ணி கை வைக்கிற.
ஏன் ஏன்
ஆமா உங்களை கரண்ட் ஜிவ்வுன்னு ஏத்து அப்படியே.
போடா, எத்தனோடா ஓட்ட
போ.
ஏம்மா இதுக்கு முன்னாடி நான் சொன்ன என்ன சொன்ன?
டேய் போடா உள்ள, எனக்கு தேவையில்லை, நீ உள்ள போ.
நீ அப்புறம் கூப்பிட மாட்டியா?
கூப்பிட மாட்டேன், கண்டிப்பா கூப்பிட மாட்டேன்.
கண்டிப்பா.
ஏய் யாரா அவன்?
எந்த தேவடியா கூப்பிட்டேன்?
டேய் நான் உன்னை கூப்பிடலடா, அவனை தான் கூப்பிட்டேன்.
ஏம்மா அவனை கூப்பிட்டேன். தேவடியா பேர் சொல்லி கூப்பிடுறீங்க.
ஏய் நவீன் பார்ட் ஒன்.
எந்த பேமஸ் கூப்பிட்டேன் தேவடியா?
டேய் நான் நவீன் பார்ட் ஒன் தான், நீ நவீன் பார்ட் டூ தான் போ.
ஏம்மா இன்னொரு வாட்டி சொல்லாத.
நவீன் பார்ட் டூ.
நான் வேற ரெண்டாம் நம்பர் சொன்னேன் அதே மேலே கம்மி.
ஏன் மீதி யாரும் சொல்லுவாங்க உனக்கு?
ஏம்மா இல்லை ஆகட்டா.
ஆளு ரெண்டு கிலோ இருக்கிறான், அந்த ரெண்டு கிலோல ஒன்றரை கிலோ அவன் சூத்து தாங்குது.
ஏய் என்னத்த தூக்கி பாக்குற?
ஏம்மா மோதிரம் விழுந்து போச்சானாலும் தடைங்கிற.
மோதிரம் விழுந்து போச்சா?
ஆமா
மோதிரம் என்னடா காவாய் கல்லியா இருக்கான்?
இல்லம்மா மோதிரம் விழுந்து போச்சானாலும் தடைன்னு வரேன். ஏம்மா அங்க எவ்வளோ இருட்டாகுது, ஒரு டியூப் லைட் எடுத்து சொல்லணும் எப்படி இருக்காங்க?
ஆ ஆ இப்பதானே சொல்லிக்கிற தலைவர் நாட்டாம்காரு பெருந்தன்காரெல்லாம்ங்கிறாங்க. இதோ ஏந்தி இப்பதான் உட்காந்துக்கிறாங்க, அவங்க கிட்ட போய் சொல்லு, டியூப் லைட் எடுத்துன்னு சொல்லிட்டு போடுவான்.
போய் போய் எங்க அண்ணன்கிட்ட சொல்றேன், போய் வெடிட்ட சொல்லிவிடுவோம் ஆகட்டும்.
ஆ என்ன
ஏய், இந்த நாடு நகரம் அத்தனையுமே எனக்கு சொந்தம்.
இந்த நாட்டை விட்டு நீ தான் நடக்கணும். நடக்க முடியுமா முடியாதா?
முடியாது, முடியாது, முடியாது. இந்த நாட்டு மகாராணி நான். நீ நடுறி முதல்ல.
ஏய், இந்த நாட்டுக்கே மகாராணி யாரு? நாண்டி. அது எப்பயோ தெரிஞ்ச விஷயம். நடக்க முடியுமா முடியாது?
முடியாது. டேய், எடுத்துடா ஓட்ட.
உம்மள ராபிச்சுக்கார மாதிரியே இருக்கிற பாரு அப்படியே.
யாரு இப்ப ராபிச்சுக்காரி? என்ன
ஏம்மா கையில் வச்சு நல்லா சொன்னேன்.
நான் ராபிச்சுக்காரிய ராஜா. ஆந்திரா பக்கத்துல koothu நான் விஷயமா. ஆந்திரா தான், ஆந்திரா பார்டரு சில பேருக்கு தெரியும்.
ஏம்மா போத.
ஏன் உங்க அதனா உங்க அதனா உடனே உள்ள போடுவிய நில்லு. அத்திமாஞ்சேரி பேட்டை பக்கத்துல நாடகம். சரி, நாடகம் வச்சிருக்கிறாங்களே, நம்ம ஆந்திரா பார்டருக்கு வந்துருக்குறாங்களா, கல் விற்பாங்க. நம்ம தமிழ்நாட்டில் பா கிடையாது. கல் வித்துக்கிறாங்கன்னு பார்த்த உடனே இது அண்ணா படிச்சு வாதியார் கிட்ட இருந்து நூறுரூபா வாங்கிச்சு ரெண்டு ஜக்கு கல் வந்து குடிச்சிட்டு வந்துச்சு.
ஏம்மா உள்ள டீ வந்துக்குதா?
ஏய் நில்லு. குடிச்சிட்டு வந்தானே வீட்டில் போய் பத்துக்கினான். மறுநாள் koothu. சரி, நம்ம போய் எழுப்பணுமே குழந்தை பையனை. கரெக்டாக அவன் பாயிண்ட் வந்து நின்றுவான் பைபாஸ் ரோட்டில். நாங்கள் போய் நிற்கிறோம், ஆளும் வரல, ஃபோனும் எடுக்கல. சரி, வீட்டாண்ட போய் பார்க்கலாமே, என்னதான் ஆச்சு அது ஆச்சுன்னு சொல்லிட்டு வீட்டு உள்ளே போய் பார்க்கலான்னு அவங்க வீட்டு வாசலில் போய் அந்த கரெக்டாக அந்த தெரு முக்கில் நிற்கிறோம். ஒரே சண்டை, கூச்சல் குழப்பமாகுது. என்னதான் ஆச்சுன்னு போய் பார்க்கலான்னு போனோம். இவரை போட்டு அவங்க அக்கா தங்கச்சிங்க அடிச்சுங்கிறான். என்ன ஆச்சு, ஏன் அடிக்கிறீங்க? நாங்களே அடிக்க மாட்டோம், ஏன் குழந்தை பையனை அடிக்கிறீங்க? நான் போய் கேட்குறோம். அப்பதான் தெரிஞ்சுக்குது இவர் பண்ண வேலை. இவர் ஃபுல்லாக கல்லு குடிச்சிட்டு வீட்டில் போய் பத்தா இருப்பாரு. பாதி ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கு மூத்திரம் வந்துட்டுக்குது. இது ஏன் இது வெளியே வந்து போயிருக்கணும். இவங்க வீட்டு டபுள் டோர் இப்படி திறந்து இப்படி வெளியே வரத்த டபுள் டோரை திறக்கானமா, பீரோ டோர் திறந்து பீரோ ஃபுல்லாக மூத்திரம் பெஞ்சிட்டு இருக்குது. இது எட்டனை வரையும் பெஞ்சு தடுத்துக்கிறான். அவங்க அப்பா அம்மா போய் உள்ள பாத்துக்கிறாங்க. அவங்க அக்கா தங்கச்சி பட்டு போடல மூத்திரம் சொட்டு சொட்டா ஓயினுக்குது. டேய், பீரோல மூத்திரம் ஒழுங்கா பேஞ்சிருக்க வேண்டியதான்டா. வெளியே போயிடே போட்ட
இல்ல
மஞ்சா பட்டை, கிக்கிரி பட்டை, போருக்க பட்டை, ஆம்பளை பட்டை, இந்த கனியனூர்ல எத்தனைக்கு வாங்கிய பொட்டை.
ஏம்மா இத்தனை போட்டே இருக்குது அதுல. ஏம்மா யார போட்டேன்றா?
என்னடா
ஏம்மா உள்ள கை வச்சு போறா.
அதுல கை வச்சு பாக்குறான்.
இல்லம்மா இல்ல போட்டே அஞ்சுன்னு சொல்லி அதனால ஒண்ணு.
ஐயோ, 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 ஐயோ.